ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். பூஜையில் ஊதுபத்தி ஏன் காட்ட வேண்டும் என்ற ஒரு தலைப்பு. ஆதி காலத்திலிருந்து தூபம் காட்டுதல் என்கிற வழக்கம் வேத காலத்திலே இருந்திருக்கு. வேதம் அனாதி நித்தியம், திரிகால சத்தியம். அந்த வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. பகவத் பூஜையின் போது தூபம் காட்ட வேண்டும், புகை, நறுமண புகை காட்ட வேண்டும் அப்படின்னு இருக்கு. வனஸ்பதிர் கந்தாட்யோ கந்தாட்யோ கந்தருத்தமஹ அப்படின்னு ஸ்லோகமெல்லாம் சொல்லுவா புராணோக்தமா. சில பேர் வேத வார்த்தைகளை சொல்லுவா. அந்த புகையில் இருப்பவள் மகாலட்சுமி. கந்தம் அப்படிங்கிற நறுமண வடிவிலே அந்த புகைக்குள்ளே நறுமண வாசமாய் போல் இருப்பவள். எப்படி கறந்தபால் கண்ணலொடு நெய்கலந்தார் போலன்னு ஒரு பிரமாணம் இருக்கோ அது போலவே நறுமணத்தோடு கூடிய புகையிலே கண்ணுக்கு தெரியாதவளாய் அந்த அவ்யக்த தத்துவளான மூலப்பிரகிருதியான சாட்சாத் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். பகவானை அந்த வடிவிலே அவள் பூஜனை செய்கிறாள். அந்த நறுமண புகையேதான் மகாலட்சுமி பகவானுக்கு செய்கிற பூஜை. இன்னும் சொல்ல போனால் ஸ்ரீஹரி பரமாத்மாவை நாம் எப்படி பூஜித்தாலும் நம்மிடமிருந்து வாயுதேவர் மூலமாக மகாலட்சுமி பெற்றுக்கொண்டு மகாலட்சுமி தான் நாராயணனிடத்திலே சமர்ப்பிக்கின்றாள். இதுதான் சித்தாந்தம். சைவமா சொல்லணும்னா நந்தி எம்பெருமான் மூலமாக வாங்கி கொண்டு பராசக்தியான பார்வதி தேவிதான் அந்த சுகவனேஸ்வரரை பூஜை செய்கின்றார். ஒவ்வொரு தேவதையினுடைய பூஜையும் அவருடைய மனைவி செய்வதுங்கிறது தாத்பரியம். பரபிரம்மமான பரமாத்மாவான கூடஸ்த ஆத்மாவான அந்தராத்மாவான ஹிருதயாத்மாவான சுத்தாத்மகமான அல்லா நாமக பரமாத்மா.
பரமாத்மாவுக்கு அல்லாங்கிற ஒரு சப்தம் உண்டு. நிறைய பேருக்கு தெரியாது. சுத்தாத்மா, ஹிருதய குகையில் இருப்பவன், சர்வக்ஷேத்திர நிவாசி, க்ஷேத்ரஜன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகவானுக்கு பூஜை, அது படம் வச்சு பூஜை பண்ணினாலும் சரி, விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணினாலும் சரி, சாலக்கிராமம் வச்சு பூஜை பண்ணினாலும் சரி, கலசம் வச்சு பூஜை பண்ணினாலும் சரி, சந்தனப்பிடி போல பிள்ளையார் பிடிச்சு பூஜை பண்ணினாலும் சரி, யந்திரங்கள்ல பூஜை பண்ணினாலும் சரி, நீங்கள் எந்த பூஜை செய்தாலும் அந்த பூஜையிலே முக்கியமான அங்கம் வகிப்பது தூபம். அதை இப்ப ஊதுபத்தின்னு சொன்னாதான் புரிஞ்சுக்குவா. ஊதுபத்தி காட்டலையா, ஊதுபத்தி பத்த வைக்கலையா அப்படின்னு கேட்கலாம். அது பொதுமக்கள், பாமர ஜனங்கள் அதை ஒரு அங்கம் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அவசியம் செய்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் ஒரு கட்டு ஊதுபத்தியை அப்படியே எடுத்து சொருகி வச்சு நிறைய புகை வரட்டும்பா. ரெண்டே ஊதுபத்தி பத்த வச்சாலும் பலம்தான். நிறைய புகை காட்டணும், அது சம்பிரதாயம், சாஸ்திரோக்தம். அந்த காலத்துல ஊதுபத்தி இல்லாத காலத்துல எப்படி நறுமண புகை காட்டினா? ஆதாரம் இருக்கு. நெருப்பு கண்டங்கள், நெருப்பு துண்டங்களை தூபக்கால்னே ஒன்று இருக்கும். அந்த தூபக்கால்ல நெருப்பு துண்டத்தை வைத்து சாம்பராணி பொடியை போடுவார்கள், மட்டிப்பால் பொடியை போடுவார்கள், இன்னும் பலவிதமான வாசனை திரவியங்களை மேலே போட்டு அந்த காலத்திலே தூபம் காட்டுவார்கள். ஆனால் ரொம்ப மடி, ஆச்சாரம், அனுஷ்டானம், ரொம்ப நியம நிஷ்டைகளோடு பூஜை பண்றவா அந்த நெருப்பு துண்டத்திலே ஒரு துளி நெய்யும் கொஞ்சம் சந்தன பொடியும் போடுவார்கள். இதுதான் தூபம். எது? தூபக்காலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெருப்பு துண்டம், நிறைய வச்சுக்க மாட்டா. ஒரு நெருப்பு துண்டம், நல்ல பெரிய துண்டமா ஒரு கண்டத்தை எடுத்து அது கண கண கணகணன்னு அப்படி நல்லா பிரகாசமா சகப்பா இருக்கிறச்சே அதன் மேல ஒரு துளி நெய், நெய் போட்ட உடனேயே புகை வர ஆரம்பிச்சிடும். அதுல கொஞ்சம் சந்தன பொடியை தூவுவார்கள். குங்குலிய கலய நாயனார்னே இருந்தார். அவர் குங்குலிய பொடியை புகை போட்டு திருவையாத்துக்கு பக்கத்துல அவர் சேவை செய்தார்னு பெரிய புராணத்திலே இருக்கிறார்.
நம்முடைய சனாதன தர்மத்திலே எந்த சுவாமியை வழிபட்டாலும் ஊதுபத்தி புகை காட்டுவது, நறுமண புகை காட்டுவது. இந்த நறுமண புகை காட்டுவது கிறிஸ்டியானிட்டியில இருக்கு, முகமடியன்ஸ் கிட்ட இருக்கு. நீங்க சீனா பார்த்தீங்கன்னா போதும், ஒரு ரெண்டு ஊதுபத்தியை இப்படி கையில வச்சுக்கிட்டு இப்படி காட்டுவான். புத்தருக்கு புகை காட்டுவான். இந்த புகை காட்டுதல் என்பது அனைத்து விதமான சமூகத்திலும் சமுதாயத்திலும் பிரிவுகளிலும் இந்த பூஜையின் போது புகை காட்டுறதுங்கிறத சம்பிரதாயம் உண்டு. அது வேத விதி, சாஸ்திரோக்தம், பல லட்சம் வருஷமா கடைபிடித்து கொண்டு வருகிற ஒரு நியமனம், ஒரு உபச்சாரம். பூஜையில அது ஒரு அங்கம். இப்ப ஊதுபத்தி காட்டுறாலே சௌகரியமா போயிடுச்சு. நெருப்பை பத்த வச்சு, சில பேருக்கு அந்த நெருப்பு பிச்சுக்காது. சில பேர் சீமெண்ணையெல்லாம் ஊற்றுவான். சீமெண்ணையெல்லாம் ஊற்றி பற்ற வைக்கக்கூடாது. இயற்கையாக நெருப்பை உற்பத்தி பண்ணி அதை கொஞ்சம் போராடித்தான் எடுக்கணும். பெரிய பீடங்களில் இதில் குமுட்டி அடுப்பில் முதல்லையே தயார், பூஜை ஆரம்பிக்கிற போதே குமுட்டி அடுப்பில் நெருப்பும் தயாராக ஆரம்பிச்சிடும். சில பேர் அந்த சுவாமி பிரசாதம் பண்ற குமுட்டி அடுப்புல இருக்கிற நெருப்பு துண்டத்தையே எடுப்பார்கள். அது ரொம்ப ஆச்சாரம். ஏன்னா நெருப்புக்கு தீட்டு இல்லை, நெருப்புக்கு தீட்டுங்கிறது கிடையாது இல்லையா? அந்த நெருப்பு துண்டத்தை எடுத்து வச்சு ஆச்சாரமானவர்கள் நெய்யும் சந்தனப்பொடியும் போடுவார்கள். சிலர் குங்குலிய பொடி போடுவார்கள். அது பிற்காலத்திலே சாம்பிராணி, பல கூட்டு கலவைகள் பொருளாக ஒன்னா சேர்ந்து சாம்பிராணி அப்படின்னு அதை போடுறான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் இப்ப சமீபமா ஒரு 30-40 வருஷமா ஊதுபத்தி அப்படிங்கிறத சுலபமா வச்சுக்கிறான். ஆனா பீட்டாதிபதிகள் ஊதுபத்தி யூஸ் பண்ண மாட்டான். இப்பவும் அவ நெருப்பு துண்டத்திலே நெய்யும் சந்தனப்பொடியும் போட்டுதான் தூபம் காட்டுறான். ஆனா பொதுவா கோவில்கள்ல, வீட்டு பூஜைகள்ல, திருவிழாக்களில இந்த ஊதுபத்தி காட்டுறதுங்கிறது ஒரு பெரிய தோஷமாக எடுத்துக்கப்படலை, கமெண்ட் வரல. ஆனா பட் அது கமெண்ட்டுக்குரியது தான். ஏன்னா ஊதுபத்தி தயாரிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா இது ரெண்டாம் பட்சம்தான் அப்படின்னு தெரியும். வாசனையா இருக்கட்டும்ங்கிறதுக்காக ஊதுபத்தி காட்டுறதுங்கிறா, அது அப்படி அல்ல. அந்த வாசம், அந்த வாசத்துக்கு காரணமாயிருக்கிற புகை, அந்த புகைக்குள்ளே இருக்கக்கூடியதான பர்வதோ வஹ்னிமான் தூமத்வாத் யதா மானசகான்னு அனுமான பிரமாணத்துக்கு ஒரு பிரமாணம் இருக்கு சாஸ்திரத்தில், வேதாந்தத்திலும் சித்தாந்தத்திலும். இந்த புகையை வச்சு அனுமான பிரமாணத்தை சொல்லுவா. அதோ அங்கே புகை தெரிகிறது, எப்படி மலை மேல் போய் பார்க்க முடியாது. அப்போ அனுமானம், அங்கே புகை இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக நெருப்பு இருக்க வேண்டும் என்று ஒரு அனுமானம். அதுக்கு கேட்டதுக்கு சொன்னா யதா மானசா, நம்ம அடுப்புல விறகு கொஞ்சம் ஈர விறகா இருந்துட்டா புகை வர்றது இல்லையா? நல்ல விறகுலையும் புகை வரும். புகை இல்லாமல் நெருப்பு இல்லை, நெருப்பு இருந்தா புகை இருக்கும். அதுக்கு ஒருத்தர் கண்டனம் சொன்னார், மலை மேல நெருப்பு தான் இருக்குன்னு எப்படி சொல்றீங்க சுவாமி? அது பனி, மிஸ்ட்னு சொல்றமே, பனியாகவும் இருக்கலாமேன்னு அந்த அனுமான பிரமாணத்தை உடைத்தார். இதெல்லாம் வேதாந்த விஷயம். நறுமண புகை காட்ட வேண்டும், அந்த புகை வர வேண்டும், நெருப்பு துண்டத்திலிருந்து புகை வர வேண்டும். அந்த புகை தூமம், தூபத்திலிருந்து தூமம் வர வேண்டும். அந்த தூபத்திலிருந்து வரக்கூடிய தூமம், அந்த புகையிலே நறுமணம் இருக்க வேண்டும். கெட்ட வாசனை வரக்கூடாது, லக்ஷ்மி போயிடுவா. நறுமணம் வந்தால் அது லக்ஷ்மி கடாட்சம். லக்ஷ்மி ஸ்ரீஹரியை, நரசிம்மனை, பெருமாளை, ஹயக்ரீவரை அப்படி பூஜை பண்றா அப்படின்னு சாஸ்திரம். அதனால ஒவ்வொருவரும் தங்களுடைய பூஜையில எப்படி மஞ்சள், குங்குமம், சந்தனம், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம் எல்லாம் வைக்கிறீங்க. அபிஷேகத்துல இன்னும் நிறைய பொருள்கள் வைக்கிறீங்க. அப்புறம் வஸ்திரம், நைவேத்தியம், தீபாராதனை இதெல்லாம் இருக்கு இல்லையா? அர்ச்சனை முடிஞ்ச உடனே தூபம் காட்டணும். தூபம் காட்டின பிறகு திரிவர்த்தி தீபம் காட்டிவிட்டு, பிறகு நைவேத்தியம் பண்ணிவிட்டு, மீண்டும் ஒரு முறை தூபம் காட்டிவிட்டு பிறகு மகா தீபாராதனை செய்ய வேண்டும். அப்ப தூபம் முதல்ல முக்கிய அங்கம். இப்போ பெண்கள் குளிச்சுட்டு வந்தா அந்த தலைமுடிக்கு புகை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? சாம்பிராணி புகை. முடி நல்லா சீக்கிரமா காயணுங்கிறது மட்டுமல்ல, அந்த முடி நறுமணமாக இருக்க வேண்டும். இது நாம ஒரு திரைப்படத்திலேயே பார்த்திருக்கோம், நிஜத்துல நடந்தது. பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டா இல்லையா என்று சிவன் வந்து நெற்றிக்கண் திறந்து நக்கீரனை எரித்த கதை நமக்கு தெரியும். இது எங்கிருந்து வந்தது? நறுமணம். அந்த நறுமணம் எப்படி வருகிறது? நக்கீரர் சொல்றார், தூபம் காட்டுவதனாலும் புகை போடுவதனாலும் மணமிக்க வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதாலும் சொல்றார்.
இப்ப சிவன் சொன்னது சரியா, நக்கீரன் சொன்னது சரியா? நிறைய பேர் 100 வாட்டி அந்த படம் பார்த்துருப்பான், ஆனா உண்மை தெரியாது. சிவன்னா கடவுள், கடவுள் சொன்னதுதானே சரி அல்ல. நக்கீரனை நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்னானே, அந்த நக்கீரனை வெற்றி பெறுவதற்காகத்தான் சிவன் திருவிளையாடலே பண்ணினார். இயற்கையிலேயே நறுமணம் உண்டு, கூந்தலுடைய பெண்கள் உண்டு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது இல்லையா? அதை சொல்றாரு அங்க. சோ தூபம் ரொம்ப முக்கியம். இப்பெல்லாம் தூபக்கால்னே விற்கிறார் ரெடிமேட். நல்லா கறி பொடியை பண்ணி இடிச்சு அது ஒரு டை மாதிரி எல்லாம் பண்ணி அதுக்குள்ள மட்டிப்பால், ஊதுபத்தி சாமான், சென்டெல்லாம் போட்டு சும்மா பத்த வச்சா புகையும் நிறைய வருது, கம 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 கமான்னு இருக்கு. அந்த கமகமான வர்ற நறுமண வாசனை நாம சுவாசிக்கிறதுக்காக அல்ல, பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிய பிறகு நம்முடைய மூக்குக்கு, அவனுக்கு கொடுக்காம நாம மூக்குல முதல்ல முகரக்கூடாது. நைவேத்தியத்தை பார்த்து சாப்பிட்டுட்டு நைவேத்தியம் வைக்க முடியுமா? ருச்சி பார்த்த பிறகு அது தீட்டு இல்லையா? அதனால அந்த தூபத்தை பகவானுக்கு காட்டின பிறகு அந்த பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணின ஊதுபத்தி, தூபம், சந்தனத்தூள், குங்குலியம் எதா இருக்கட்டும், அந்த புகை வரக்கூடிய பொருள், அந்த புகையின் வடிவிலே மகாலட்சுமி பகவானை பூஜை செய்கின்றார். நாம எடுத்து இப்படி காட்டுறோம், இப்படி காட்டுறதுனாலேயே நாம பண்ணினதா அர்த்தம் இல்லை. அந்த ஊதுபத்தியில் இருந்து வரக்கூடிய புகை இறைவனை நோக்கி செல்லுகிறது அல்லவா? லக்ஷ்மி இறைவனை நோக்கி சென்று தன்னுடைய தவத்தை பூர்த்தி செய்கின்றாள். பூஜையிலே ஊதுபத்தி ரொம்ப முக்கியம், தூபம் ரொம்ப முக்கியம், சாம்பிராணி ரொம்ப முக்கியம். குங்குலியம் இருந்தா போடலாம், இல்லை ரொம்ப ஆச்சாரமா இருக்கிறவா நெருப்பு துண்டத்திலே ஒரு துளி பசு நெய்யும் கொஞ்சம் சந்தன பொடி இதை போட்டீங்கன்னா புகை வரும். அதை பகவானுக்கு காட்டின பிறகுதான் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு விதி இருக்கிறதுனாலே இந்த தூபத்தை காட்டினீங்கன்னா அந்த கெட்ட பூதங்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிடும். கெட்ட சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜிகள் இருக்கு இல்லையா, இந்த நறுமண புகை வந்தவுடனேயே தீய சக்திகள் எல்லாம் ஹே பூதா ஹே பூதான்னு அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த பூத உச்சாரணத்துல அவெல்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ள வந்துடும், நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிடும். அந்த ஊதுபத்தி புகையின் மனத்தாலே நம்முடைய மனம் கட்டுப்படும், மனம் ஒருநிலைப்படும், பூஜையில ஈடுபாடு இருக்கும்.
சில பேர் பூஜை ஆரம்பிக்கிற போதே ரெண்டு பத்தி பத்த வச்சிருவோம். வீடு சும்மா நல்லா கமகமான்னு இருக்கட்டும், தெய்வாம்சமா இருக்கட்டும்னு. தப்பே இல்லை, பண்ணுங்க. தூபம் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். பூஜை நேரத்தில் ஊதுபத்தி எரிந்து கொண்டிருக்க வேண்டும், புகை வந்து கொண்டிருக்க வேண்டும். அது சுவாமிக்கு பக்கத்திலே வைத்திருக்க வேண்டும். அந்த ஊதுபத்தி உபசாரம் என்பது பக்தி மார்க்கத்திலே ஒரு சிறப்பான அங்கத்தை வகித்து நமக்கு தீய சக்திகளை வெளியேற்றி நல்ல சக்திகள் உள்ளே வருவதற்கு மிகவும் துணை புரிகின்றன. எனவே நாம் இறைவனுக்கு தூபம் காட்டுவோம், நம்முடைய துன்பங்களை நீக்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். நமஸ்காரம்.